உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, ஒரு நந்தியாவட்டை செடியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். பாருங்கள், வாழை அழகாக தழுத்து வந்திருக்கு இப்போ தான். பாருங்கள், இந்த சின்ன தொட்டியில் இந்த நந்தியாவட்டை செடியை வச்சுருந்தேன். அதை இப்போ டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் வாங்க. பாருங்கள், நல்லா மொக்கு விட ஆரம்பிச்சிருச்சு. சின்ன தொட்டியில் இருந்ததுனால அதை இந்த பெரிய தொட்டிக்கு மாற்றுவோன்னு வச்சுருக்கேன். பாருங்கள், மழை தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மண் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த தொட்டியில் இதை அப்படியே எடுத்து வச்சு மாற்றுவோம். வெயில் காலம்னு நினைக்க வேண்டாம். பாருங்கள், இப்படி வேரோடு எடுத்திருக்கேன். வெயில் காலம்னு நினைக்க வேண்டாம். இப்படி வேரோடு எடுத்து வச்சிட்டோம்னா அது அப்படியே செடி வாடாமல் வந்துடும். பாருங்கள், இப்படி நல்லா வச்சு நல்லா மண் போட்டுருவோம். இப்படி நட்டுட்டோம்னா வாடாமல் அது வந்துடும். இது கொஞ்சம் பெரிய தொட்டி, கொஞ்சம் பூ நல்லா பூக்கும். அதனால் இந்த தொட்டியில் வச்சுருக்கேன். பாருங்கள், மொட்டு வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு பூ பூத்துருச்சு. நல்ல ஒரு அடுக்கு நந்தியாவட்டை வச்சாச்சு. இப்போ மண்ணை நல்லா கவர் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றிடுவோம். மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். மழை தண்ணி வந்து விதைகள் நடும்போதோ செடிகள் நடும்போதோ ஊற்றுனோம்னா சீக்கிரமாக வேர் பிடிக்கும். பாருங்கள், டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியாச்சு அழகாக நந்தியாவட்டையை. இன்னும் சீக்கிரமாக வளரும். பாருங்கள், நல்லா செழிப்பாக இருக்குது. சின்ன தொட்டியில் இருக்கிறதுனால பூ பூக்காதுன்ட்டு இப்போ பெரிய தொட்டியை கொஞ்சம் மாற்றிருக்கேன். இது மாதிரி அனைவரும் எப்போனாலும் நம்ம அந்த வேரோட தொட்டியை மாற்றினோம்னா எப்போ எந்த வெயில் காலம்னாலும் மாற்றலாம். இப்படி அனைவரும் மாற்றி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.